நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் இலக்கியா சீரியல் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் எவ்வளவோ கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு இந்த நிலைமைக்கு வந்து நின்று இருக்காரு. ஆனா அப்படி வந்து இருந்தும் அவரை பல பேர் அழிக்கணும், இவர் சந்தோஷமா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறதுக்கு பல பேர் இருக்காங்க. எதுக்குடா அவங்களுக்கு இந்த மாதிரி எண்ணம், எதுக்குடா இந்த மாதிரி எல்லாம் சுத்தின்னு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால எதையும் அவ்வளோ எளிதா சொல்ற முடியாதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இங்க ப்ரெஷர் அதிகமா இருக்கு. ஒர்க் எவ்வளவு அளவுக்கு அதிகமா இருக்குமோ அதே மாதிரி ப்ரெஷரும் அந்த அளவுக்கு அதிகமா இருக்கும். இதெல்லாம் என்ன பண்ண போறாங்களோ ஏது பண்ண போறாங்களோ சொல்லிட்டு தெரியலங்க. அதே சமயத்துல கரெக்டா நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு கௌதம் நீங்க எதுக்குமே கவலைப்படாதீங்க, உங்களுக்கு உறுதுணையா வாழ்க்கை பூரா வாழ்நாள் பூரா நான் இருப்பேன், நான் இருக்கிற வரையும் நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆறுதலா பேசுறாங்க. அதை கேட்கும்போது அப்படியே சும்மா துள்ளாத மனமும் ஒரு பக்கம் துள்ளுன்னு சொல்லிட்டு படமே வந்திருக்கும் நம்ம தலை விஜய் இது. அதே மாதிரி தாங்க இப்பயும் அப்படியே சும்மா வேற லெவலில் ஒரு பக்கம் மாசா போயின்னு இருக்கு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் கரெக்டா நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க வந்து நான் டீச்சர் ஒர்க்கே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. அட்டடே சூப்பர் அல்வா துண்டு மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்து கொடுத்த பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லலாம். அப்படி சொன்னீங்களா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல நல்ல கருத்தை தட்டி விட்டு போங்க. சரி அப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க, சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அப்படியே சும்மா வேற லெவலில் ஒரு பக்கம் ட்விஸ்ட் தராங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் ட்விஸ்ட் யாருமே தர மாட்டாங்க. கரெக்டா நம்ம தாட்சாயணி இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு ரேவதியை ஜெயில தள்ளிடுறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா எஸ்எஸ்கே கூட பேசுனதை பாத்துறாங்க. ஓஹோ இவதானா எஸ்எஸ்கேவோட கள்ளக்காதலி, நாம நல்ல காதலி அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அவளை ஜெயில தள்ளி அப்படியே சும்மா ஒரு பக்கம் ஃபன் பண்றாங்கன்னா பாத்துக்கோங்க. அப்படியே அந்த ஃபன்ல பலான்னு ஒரு அடி விடுறாங்க. ஒரு சில நாய்ங்க நம்மள வந்து எப்ப பார்த்தாலும் தொல்லை பண்ணியே இருக்கும். அந்த மாதிரி தாங்க அந்த பைரவிய இந்த மாதிரி எல்லாம் தொல்லை பண்ணிருக்காங்க. சரி பைரவி என்ன பண்றா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா தாட்சாயணி கூட சேர்ந்து ரேவதியை ஜெயில தள்ளுறாங்க. ஜெயில தள்ளுறதோட மட்டும் இல்லாம இந்த விஷயம் எப்படியோ காத்து வாக்குல நம்ம இலக்கியாவுக்கும் கௌதமுக்கும் போயிருது. அவர் ரெண்டு பேருக்கும் போன உடனே அப்படியே சும்மா போயிட்டு டக்கு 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 டக்குன்னு விஷயத்தெல்லாம் எடுத்து பாக்குறாங்கன்னா பாத்துக்கோங்களேன், வேற லெவல்ல பயந்துன்னு ஒண்ணு ஓடுது பாருங்க. இப்படி எல்லாம் நடந்து இருக்கும். டக்கு டக்குன்னு வந்து ஃபன் பண்றது யாருனாலும் வருவாங்க, அதெல்லாம் கண்டுக்கவே கூடாது. நம்மளோட போக்கஸ் எல்லாமே இதில் தான் இருக்கும் அப்படின்ற மாதிரிதான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. சரி அதெல்லாம் ஒரு பக்கம் நடக்கட்டும்னு சொல்லிட்டு விட்டாலும் போய் ரேவதியை பாக்குறாங்க. என்னம்மா ஆச்சு உங்களுக்கு, நீங்க எதுக்கு வீட்டை விட்டு போனீங்க, இப்போ வந்து ஜெயில இருக்கீங்க, உங்க வாழ்க்கையை புரட்டி போறதுக்கான காரணம் என்ன, யார் உங்களை அந்த மாதிரி நிலைமைக்கு தள்ளி விட்டது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் விலாவரியா கேக்குறாங்க. ஆனா அவங்க எதுவுமே சொல்ல மாட்டேன்றாங்க. ஒரு பக்கம் தயக்கப்படுறாங்க, ஒரு பக்கம் கூச்சப்படுறாங்க, ஒரு பக்கம் வைக்கப்படுறாங்க. என்னடா நடக்குதுங்க, உண்மையை சொல்லிட்டு போனா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிட்டு போகுது, இதுக்கு எதுக்குடா இவங்க இந்த மாதிரி எல்லாம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே ஒரு கேள்வி தோணும். கேள்வி தோன்றதால தாங்க பதிலும் உருவாகும். அது மாதிரிதான் இங்கேயும் நடந்துன்னு இருக்கு. சரி இப்படியெல்லாம் ஒரு தருணம் போயின்னு இருக்கு. அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம இலக்கியா உங்களை எப்படியா நான் வெளியேறத்துறேன், நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, உங்களை அந்த நிலைமைக்கு ஆளாகணும் ஒருத்தகடா நான் சும்மா விட மாட்டோமா, எல்லாரையும் பழிக்கு பழி வாங்கி உண்டு இல்ல ஒண்ணு இல்லைன்னு சொல்லிட்டு பண்ணாம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் வாக்குறுதி கொடுக்குறாரு. கௌதம் பேசுறதை கேட்கிற போது அப்படியே சும்மா காதுல தேன் வந்து பயிறு மாதிரியே ஒரு பக்கம் இருக்கு நம்ம ரேவதிக்கு. ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு பாக்குறாங்கல்ல, தான் மகன் கூட இருக்கதான் முடியல, அவன் பேசத்தானே கேட்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுன்னு இருக்காங்க. சோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம்.